வரலாறு வரலாற்று சின்னங்களை ஏந்தி இருக்கிற சுரங்கம் அமைக்கிற ஒன்றிய முடிவு கைவிடப்பட வேண்டும் இமயம் என்று சொல்லிருக்கிறது இமயம் எப்படி இந்தியாவை காத்து நிற்கிறதோ அதே போல இமயம் என்று சொல்லிருக்கிற அரிட்டாபட்டி நிலத்தை நாங்கள் காத்து நிற்போம் என்பதை இந்த அவைக்கு நான் தெரிவித்துக் கொள் அத்தடி குளி தோண்ட தொல்லியல் துறைக்கு அனுமதி கொடுக்காத ஒன்றிய அரசு இன்றைக்கு தொல்லியல் சின்னங்கள் நிறைந்த அரிட்டாட்டியில் சுரங்கம் அமைக்க அனுமதி கொடுக்கிறது என்றால் தமிழ்நாட்டினுடைய வளத்தையும் வரலாற்றையும் ஒரு சேர அளிக்கிற முயற்சி இந்த முயற்சியை தமிழ்நாடு மக்கள் எதிர்ப்பார்கள் மதுரை மக்கள் எதிர்ப்பார்கள் அங்கே இருக்கிற அனைத்து கிராமங்களிலும் தீர்மானம் சுரங்கம் சிங் அமைப்பு நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனுமதியை ஒன்றிய அரசு ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்